Hi friends, welcome to Veni Farm. இன்றைக்கி நம்ம என்ன recipe பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேலிப்பருத்தி காய் அப்படின்ற ஒரு மூலிகையை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த மூலிகையை நம்ம எப்படி சமைச்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதையும் பாருங்கள், நம்ம ஊர் நம்ம ஊரோட மலை இந்த இருக்குது. மலை பக்கத்தில் இந்த இடத்துல அந்த கொடி வந்து இருக்குது. இது பேர் வந்து வேலிப்பருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு அற்புதமான ஒரு மூலிகைங்க. இது வேலிகளில் தான் படர்ந்து கிடக்கும். இது வேலியில் ஏன் படர்ந்து கிடக்கு அப்படின்னா, இதோட பஞ்சுகள் வந்து அப்படியே போய் பறந்து போய் அதோட விதைகள் வந்து வேலி ஓரமாக போய் விழுந்து அது முளைக்கிறதுனால இதுக்கு பேர் வேலிப்பருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பருத்தி பஞ்சு மாதிரி இருக்கிறதுனால இது பருத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இதே வேலிப்பருத்தியோட செடி, இதே வேலிப்பருத்தியோட செடி பாருங்கள். இந்த இருக்கு பாருங்கள். இந்த வேலிப்பருத்தியோட கொடிகள் வந்து இந்த மாதிரி இருக்கும். இந்த பூ வந்து இப்படி இருக்கும் பாருங்கள். காய் வந்து இந்த இருக்கு பாருங்கள். ஒரு குடலுடைய அமைப்பு மாதிரி இருக்கும். ஆட்டுக்குடலோட அமைப்பு எப்படி இருக்குமோ அந்த உள்ள அந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். இந்த காய் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஒடிச்ச உடனே பால் வரும். இது ஒரு எரிக்கலை சொல்லுவாங்கள்ல, அதோட இனத்தை சேர்ந்தது. இது வாய்வு பிரச்சனை அனைத்தையுமே வந்து சரி பண்ணக்கூடியது. இதில் அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. இங்கே பாருங்கள், முன்னோர்கள் சாப்பிட்ட ஒரு காய் இது. இப்போ காய்களை நம்ம பறிச்சுக்குவோம். பாருங்க, எவ்வளவு காய் இருக்குன்னு பாருங்க. சூப்பராக படர்ந்து கிடக்குது. நம்ம கிராமத்தில் இந்த காய்கள் வந்து வேலியில் ஃபுல்லாகவே படர்ந்து கிடக்குங்க. இது வந்து வாரத்தில் ரெண்டு நாள் நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நன்மை இப்போ தெரியுமா. இதில் துணியில் பிடுங்கி போட்டோம் அப்படின்னா அந்த காயை வந்து இது வந்து அந்த பால் வந்து அப்படியே ஒரு கரை மாதிரி பிடிச்சிக்கிறாங்க. அதனால் ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி தான் நம்ம பறிச்சுக்கணும். இப்போ பாருங்கள், தேவையான அளவு வேலிப்பருத்தி காய்களை நம்ம பறித்து முடிச்சிட்டோம். போயிட்டு காய்களை க்ளீன் பண்ணிக்குவோம். வாங்க போவோம். பாருங்கள், எல்லா காய்களையும் நம்ம வச்சிருக்கோம், க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த வேலிப்பருத்தி காய்களை நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தவங்களும் இருப்பீங்க, பார்க்காதவங்களும் இருப்பீங்க. பாருங்கள், இப்படித்தான் இருக்கும். இதுக்குள்ளே பாருங்கள், இந்த மாதிரி விதைகள் வந்து இந்த மாதிரி இருக்கும். விதைகள் பாருங்கள், இந்த மாதிரி இதுதான் ஒவ்வொரு விதைகளும் பறந்து போய் முத்தின அப்புறம் வேலிகளில் விழுந்து அப்படியே வேலிப்பருத்தியாக முளைக்க ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம இதை எடுத்து போட்டுட்டு அப்படியே இதை க்ளீன் பண்ணிக்கலாம். தண்ணிக்குள்ளே போட்டுருவோம்.
இந்த இதுக்குள்ளே வந்து ஒரு தோல் மாதிரி இருக்குங்க உள்ளே, அதை எடுத்துடணும். எடுத்துட்டு முத்துன காய் அப்படின்னா மட்டும்தான் இந்த மாதிரி உள்ளே இருக்கிற தோலை வந்து எடுக்கணும். பிஞ்சு காயாக இருந்துச்சுன்னா அது உள்ளே இருக்கிற தோல் வந்து லேசாக தான் இருக்கும், எடுக்க தேவையில்ல. இந்த ரெண்டு கார்னரையும் கட் பண்ணிவிட்டு லைட்டாக கத்தியை வச்சு இந்த மாதிரி கீறி விட்டுட்டோம்னா இந்த மாதிரி வந்துடும். நம்ம இதெல்லாம் எடுத்துட்டு அப்படியே க்ளீன் பண்ணிக்குவோம். இந்த காயில் அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குங்க. பாருங்கள் உறவுகளே, நம்ம எல்லாத்தையுமே எடுத்து முடிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், முடிச்சுட்டு இதை தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கணும். இந்த மாதிரி பாருங்கள். இப்போ போய் தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். இப்போ காய்கள் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணிக்குவோம். குட்டி குட்டியாக கட் பண்ணிக்குவோம். அப்படின்னா பொரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிக்குவோம், சீக்கிரமாக வெந்துடும். காய்களெல்லாம் கட் பண்ணி முடிச்சிட்டோம் பாருங்கள். இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். நம்ம கட் பண்ணி வச்ச காய், தேங்காய் துருவல் ஒரு கப்பு, சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம், குழம்பு கடலப்பருப்பு ரெண்டு ஸ்பூனு, தேவையான ஒரு ஒரு பூண்டு வந்து உரித்து கட் பண்ணி வச்சுருக்கோம், ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் சின்ன ஜீரகம், ஒரு ஸ்பூன் உளுந்து, நாலு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம், கருவேப்பிலை, மஞ்சத்தூள். இப்போ வாங்க அடுப்பு பற்ற வச்சுக்குவோம்.
Kula.
ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு கொஞ்சம் உள்ளே சேர்த்து மூடி வச்சுருவோம், வேகட்டும். சுற்றிக்கிட்டே இருக்கார் பாருங்கள். நம்ம தண்ணி வந்து ஒரு டம்ளர் ஊற்றி வச்சுருந்தோம். இப்போ அந்த தண்ணி வந்து இந்த காயோடு சேர்ந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த சமயத்தில் நம்ம இறக்கிக்குவோம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ கடாய் காஞ்சிருச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்குவோம். இப்போ உளுந்தை உள்ளே சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பையும் உள்ளே சேர்த்துக்குவோம். கடலப்பருப்பு இந்த அளவுக்கு வந்த உடனே நம்ம வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்குவோம். அப்புறம் பச்சை மிளகாயை உள்ளே சேர்த்துக்குவோம். இப்போ பூண்டை சேர்த்துக்குவோம்.
கருவேப்பிலையை நம்ம உள்ளே சேர்த்துக்குவோம். இப்போ பாருங்கள், ஈராங்காய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம காயை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சின்ன சீரகத்தையும் நம்ம உள்ளே சேர்த்துக்குவோம். இப்போ இந்த தேங்காய் பூவையும் உள்ளே சேர்த்துக்குவோம். வேலிப்பருத்தி காயில் அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. நாள்பட்ட கழிவுகள் வந்து வயிற்றில் தங்கி தொந்தரவாக இருக்கும். வாய்வு பிரச்சனையினால் அவதிப்படுறவங்க இந்த காயை வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டீங்கன்னா நாள்பட்ட கழிவுகள் வந்து உடனடியாக வெளியேறிடும். எப்பேற்பட்ட வயிற்று வலியாக இருந்தாலும் இந்த காயை சாப்பிடும்போது அவங்களுக்கு சரியாயிரும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த காய் வந்து சரி பண்ணிடுங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த இந்த மூலிகை. இந்த மூலிகை எல்லாரும் சாப்பிட்டு ஒரு நோயில்லாத வாழ்க்கையை வாழலாம். இப்போ காய் வெந்துருச்சு, நம்ம இறக்கிக்குவோம். ஒரு மருத்துவ குணமிக்க ஆரோக்கியமான வேலிப்பருத்தி காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடுவோம். பாருங்கள், நம்ம அந்த காயை இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குங்க காய். ரொம்ப அருமையாக இருக்குங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி இந்த வேலிப்பருத்தி காய் பொரியல் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் போடுற வீடியோஸ் வந்து உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரி கண்டிப்பாக சமைச்சு சாப்பிடுங்க. தேங்க்யூங்க.